பிரபல நடிகை கீர்த்தி சுரேஷிற்கும் அவருடைய 15 வருட நண்பருமான ஆண்டனி தட்டிலுக்கும் பிரமாண்டமாக திருமணம் இடம்பெற்றது. திருமணம் முடிந்த கையோடு keerthy suresh பேபி ஜோன் படத்தில் ப்ரமோஷன் பணிகளுக்காக கழுத்தில் மஞ்சள் கயிறு காயும் முன்பே விதவிதமான உடைகளில் வலம் வந்தார். இந்த நிலையில் பேபி ஜோன் படத்திற்காக keerthy suresh அதில் ஹீரோவாக நடித்த வருண் தவானுடன் நெருக்கமாக எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இணையத்தில் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்தது. இதனால் கீர்த்தியின் மாமியார் இதனை கண்டித்ததாக தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அதாவது பிரபல நடிகையாக காணப்படும் keerthy suresh தமிழில் முன்னணி நடிகர்கள் பலருடன் நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்திருந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது பேபி ஜோன் படத்தின் மூலம் பாலிவுட்டிலும் அறிமுகமானார். பேபி ஜோன் திரைப்படம் கடந்த கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு 25ஆம் தேதி வெளியானது. இந்த படத்தில் ப்ரமோஷன் பணிக்காக கிளாமர் உடையில் வருண் தவானுடன் விதவிதமான போட்டோ ஷூட்களை எடுத்திருந்தார். இதன்போது திருமணமான ஓரிரு நாட்களிலேயே வருண் தவானுடன் மிகவும் நெருக்கமாக அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விடயம் கீர்த்தியின் மாமியாருக்கு பிடிக்காமல் போக அவர் இனிமேல் படங்களில் நடிக்காமல் படங்களை தயாரிக்கும் பணிகளில் ஈடுபட சொன்னதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனினும் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. ஆனாலும் திருமணத்திற்கு பிறகு keerthy suresh நடிப்பாரா இல்லையா என்ற குழப்பத்தில் ரசிகர்கள் காணப்படுகின்றார்கள். இது தொடர்பில் கீர்த்தி தன்னுடைய சார்பில் விளக்கம் அளித்தால் மட்டுமே இந்த குழப்பத்திற்கு தீர்வு உண்டு.